Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கோதுமை ரவையை வச்சு இன்றைக்கி halwa எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே விட மாட்டீங்க இந்த டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி நான் halwa பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி கோதுமை ரவையில் தான் halwa பண்ண போகிறோம். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரவையை நம்ம அப்படியே வறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு நான் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு halwa செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு சேர்த்து ஃபஸ்ட் நெய்யில் வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்டடாக வருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை சாப்பிடும் போது அதோட ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே நெய்யிலே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இந்த நெய்யே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுங்க ரேஷியோ. ஏன்னா நமக்கு வந்து halwa பண்ணும்போது நிறைய குவான்டிட்டி வரும். இந்த கோதுமை ரவை வந்து உபரி கொஞ்சம் அதிகமாகிறதுனால இன்னும் கூட கம்மியாக எடுத்து செய்கிறேன்னா கூட செஞ்சுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன், எனக்கு கரெக்டாக இருக்குன்றதுக்காக. நம்ம ஊற்றிருக்க நெய்யிலே நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடும்போது அந்த ரவைக்கும் நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிற ரவைக்கும் நிறைய டிஃப்ரென்ஷியேட் தெரியும். நமக்கு வந்து படபடபடன்னு அந்த ரவையெல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அப்படியே சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்த தண்ணி சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு வந்து அந்த ரவை வந்து குக் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால நல்லா நமக்கு நல்லா குக்காகி நமக்கு வரும், நல்லா சாஃப்ட்னஸாகவும் நமக்கு வெந்து வரும். இந்த மாதிரி ஹாட் வாட்டர் வச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்காக தான் சொன்னேன். இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிறதுனால நமக்கு நல்லா குக்கும் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் பண்ணும்போது எப்போயுமே நான் உப்பு சேர்ப்பேன். ஸோ அதை தான் நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோதுமை ரவையை நல்லா வேக வைக்க போகிறோம். கண்டிப்பாக பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாவது கண்டிப்பாக வேகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேனை மூடி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் லைட்டாக ட்ரையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம போட்டிருக்க ரேஷியோ படி நெக்ஸ்ட்டு வந்துன்னா வேறு மாதிரி நமக்கு வரும் அந்த halwa திரண்டு நல்லா. ஸோ நல்லா வெந்து வரும், குவான்டிட்டி அதிகமாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நெய் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். முன்னாடிக்கு இப்போவும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்திருக்குது அந்த கோதுமை ரவையெல்லாம். இந்த ஸ்டேஜில் நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கனாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் அதை காய்ச்சி கூட நீங்கள் வந்து வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை அப்படியே யூஸ் பண்ணியிருக்கேன்.
மேக்ஸிமம் மண் இல்லாத வெல்லமாக பார்த்து சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் லிக்விடாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த லிக்விடாக இருக்கும்போது நல்லா கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் நல்லா வெந்து வந்துடும். தேவையான அளவுக்கு லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். திரும்பவும் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அங்கே இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால, நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறதுனால நமக்கு முடிகிற ஸ்டேஜில் கொஞ்சம் வந்து டைட்டாக ஆரம்பிக்கும் அந்த கோதுமை ரவை. அப்போ வந்து ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நெய் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டைட்டாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க நமக்கு வந்து நல்லா குக் ஆகிட்டு வருதுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டே மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ திரும்பவும் நான் நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இன்னும் நட்ஸு சேர்க்கவே இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு முந்திரி நம்ம ஸ்டார்டிங்கில் வறுத்தோம். இப்போ நான் அதை நான் சேர்த்துருக்கேன். இன்னும் நம்ம ஏலக்காய் தூள் இன்னும் சேர்க்கவே இல்லை. ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் அந்த ஃப்ளேவருக்காக. தூள் இருந்தால் சேருங்க. சப்போஸ் உங்ககிட்ட தூள் இல்லைனா கூட ஏலக்காய் நச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பவுடராக சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து வாயில் தட்டுப்படாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். இந்த halwa அப்படியே எடுத்து போடும்போதே நல்லா halwa சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு கரண்டிலே அப்படியே ஒட்டாமல் நழுவிட்டு வரும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் இந்த halwa சாப்பிட்ருக்கவே முடியாது எங்கேயுமே, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதை நம்ம அப்படியே வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி அந்த கரண்டியில் ஒட்டாமல் அந்த கெட்டியாக நமக்கு வரும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கோதுமை ரவையை வச்சு எப்படி halwa பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி halwa செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. அதே மாதிரி இந்த அல்வாவில் நம்ம எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணவே இல்லை. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.